எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி subscribe செய்து கொள்ளுங்கள்.
அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடி பரவ. அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. மங்குல் மதிதவள் மங்குல் மதிதவள் மாட வீதி மங்குல் மதிதவள் மாட வீதி மங்குல் மதித மாட வீதி மருகல் நிலாவிய மங்குல் மதிதவள் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையல்லார் உண்டல் செங்கையல்லார் உண்டல் செல்வம் மல்கு சீர்கொள் செங்காட்டங்குடியதருள் கங்குல் விளங்கு எரியேந்தி ஆடும் கங்குல் விளங்கு எரியேந்தி ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. கங்குல் விளங்கு எரியேந்தி ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. நெய்தவள் எரி காவல் ஓம்பும் நேர்புரி நூல் மறையாளர் ஏத்த மைதவள் மாடம் மலிந்த வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செய்தவன் நான் மறையோர்கள் ஏத்தும் சீர்கொள் செங்காட்டம் குடியதருள் கைதவள் பூ எரியேந்தி ஆடும் கணபதீச்சரம் காமுறவே.
திருஞானசம்பந்தர் திருமருகலும் திருச்செங்காட்டங்குடியும் பற்றி அருளிய முதல் இரு பாடல்களின் பொருள் இவை. வேதமும் அதன் அங்கங்களும் திருவாயால் ஓதவும், மறைவல்ல அந்தணர்கள் திருவடியைத் தொழுது போற்றவும், நிலவின் ஒளி தவழும் மாடவீதியுடைய திருமருகலில் நிலவும் அழகனே! கயல் மல்கும் நீர்வளம் செல்வத்தைப் பெருக்க, சிறப்புகள் கொண்ட thirusengattankudi என்னும் ஊரில் கணபதி ஈச்சரத்தில் இரவில் திருக்கரத்தில் நெருப்பு ஏந்தி ஆடும் காட்சியை விரும்பித் தருவது எதன் பொருட்டு? சொல்லாய். நெய் சொரிந்து மூன்று வகையான வேள்வித் தீயைப் பேணி வளர்க்கும் அந்தணர்கள் ஏத்த, மேகம் தவழும் உயர்ந்த மாடங்கள் நிறைந்த திருமருகலில் வீற்றிருக்கும் அழகனே! அவ்வேள்வி செய்தலைத் தவமாகப் போற்றும் நான்மறையாளர்கள் பாராட்டும் செங்காட்டங்குடியில் திருக்கரத்தில் பெரிய தீயை ஏந்தித் திருநடனம் புரிகின்ற கணபதி ஈச்சரத்தின்பால் விருப்பம் கொண்டு அக்காட்சியை நல்கினை அது எதன் பொருட்டு? சொல்லாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.